ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா eight thousand five hundred offer நம்மகிட்ட எப்பயோ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்துடும், ஃபோர் door four டோருக்கு ஸ்பீக்கர் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா?
Okay okay ஓகே. ஓ, ஃபோர் டோருக்கு வந்துடும் இதுக்கு speaker.
ஆமாம், ஃபோர் டோர் Speaker வந்துடும்.
ஓகே
ப்ளஸ் அதோட இன்ஸ்டலேஷன் பேனல் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும்.
Reverse camera.
அதுவும் இல்லாமல் Working லெவலும் ஃப்ரீ உங்களுக்கு, Fitting free.
Okay. Oh, fitting free.
My T V S பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து சிக்ஸ் ஃபைவ் கொடுத்துருந்தோம், பேசிக் சிஸ்டம்.
Okay.
அது அது சிஸ்டம் கேமரா பேனல் கொடுத்துருந்தோம்.
ம்.
இந்த வாட்டி என்னென்னா அதுக்கு அட்வான்ஸ் மாடல் கொடுக்க போகிறோம்.
Advance model.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா two G B RAM, sixty four G B storage வந்துடும்.
Okay ஓகே.
இதோட ஸ்பெஷல் என்ன, இதில் ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா ரெண்டுமே சப்போர்ட் ஆகும். அது ரெண்டுமே சப்போர்ட் ஆகும்.
ஓ, ரெண்டுமே சப்போர்ட் ஆகும். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபைவ் நம்ம பண்ணி தர போகிறோம்.
நைன் ஃபைவ் தான்.
ஆமாம், நம்ம வீடியோ பார்க்க கஸ்டமருக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி தரோம்.
ஓகே, நல்லா வந்துடும்.
ரிவர்ஸ் கேமரா வந்துடும், பேனல் வந்து ஃப்ரண்ட் கேமரா டேஷ் கேமராவும் சேர்ந்து வந்துடும், சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு.
ஓ, டேஷ் கேம் சேர்ந்தே வந்துடும். ஓ, சூப்பர்.
இப்போ வந்து லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஃபைவ் சீட் மட்டும் தான் ஆஃபர் கொடுத்துருந்தோம். சிக்ஸ் ஃபைவ்ல என்னென்ன கொடுத்துருந்தோம்னா சீட்கோ நாப்பா குவாலிட்டி கொடுத்துருந்தோம், ஸ்டேரிங் ஒரு சிஸ்டபிள் கொடுத்துருந்தோம் வித் நாப்பாலியை, சரிங்களா?
Okay ஓகே ஓகே.
அதே ஃப்ளோர் மேட் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் சீட்டரில் வண்டி வரல, எர்டிகா, இனோவா அந்த மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஃபைவ்ல பண்ணி தரோம்.
ஆமாம், இல்லை நம்ம டிசைனிங்கை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது நிறைய கலர்ஸ் இருக்குது, இந்த டைப் இருக்குது, ம்
இங்கே பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓகே, டிசைன்லாம் நம்ம என்ன வேணுமோ டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஓகே ஓகே
அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நிறைய கன்ஃபியூஷன் ஆயிருக்கு இப்போ டைமண்ட் சிஸ்டமில்.
ஓகே.
இவங்க பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ்டோன் தான் நிறைய பேர் கேட்டு வராங்க. ஆனால் ஜெம்ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ பைப் வேணும் பிராண்ட் இருக்குது, பிளாக் பஸ்டர் நிறைய பிராண்ட் இருக்குது.
ஆமாம், இருக்கு, நிறைய இருக்குது.
பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, எல்லா வண்டிக்கும் இதுதான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது, நூறுரூவாலேருந்து இருக்குது ஸ்டார்டிங்.
ரெண்டாயிரத்தி ஓகே.
வித் நேம் வந்துடும், ரவுண்ட் டைப் வந்துடும். இது வித் பிளாக்லேயே இருக்குது, வித் குரோம்லேயே இருக்குது.
பட் ஆனால் இது வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு, ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு வந்து சேஃப்டி தானே உங்களுக்கு.
ஒரு டவுட்டாக இருக்கும். Hi bro.
Hi.
So உங்கள் வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வந்திருக்கீங்க சரவணா கார் அக்சசரிஸ்க்கு. ஸோ இந்த ஷாப் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் இங்கே நிறைய க கடையில் விசாரித்தோம்.
ஓகே
இந்த கடையில் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே
சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். பார்த்தபோது நாங்கள் எதிர்பார்த்த ஆக்சசரிஸ் எஸ் கிராஸ் இருந்துச்சு.
ஓகே
ஸோ ப்ரைஸும் நல்ல இது ரீசனபுளாக இருந்துச்சு.
ஓகே.
அதனால்
ப்ராடக்ட்லாம் எப்படி இருந்தது? நம்ம வண்டிக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரியர் பம் பம்பருக்கு கார்டு ப்ளஸ் ஸ்டீரிங் கவர் போட்டிருக்கோம். அது இல்லாமல் ச சன்வைசர் இதெல்லாமே போட்டிருக்கோம்.
ஓகே. ஸோ அவங்க சொன்ன ப்ரைஸ்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா? ஏன்னா ஆப்வியஸாக நீங்கள் விசாரிச்சு தான் வந்திருப்பீங்க. ஸோ அவங்க சொன்ன ப்ரைஸும் அந்த ப்ராடக்ட்டும் வந்து மேட்சிங்காக இருந்துச்சா?
ஆ, ப்ரைஸும் மேட்சிங்காக இருந்துச்சு. ப்ளஸ் குவாலிட்டியும் நல்லா இருக்குது.
குவாலிட்டியும் நல்லா இருந்தது.
நல்லா இருக்குது.
ஓகே. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ரெஃபர் பண்ணுவீங்களா அந்த ஷாப்பு பெஸ்ட்டாக இருக்குன்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
Okay okay, thank you. மக்களே, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜிபி ரோட்டில் இருக்க ஒரு சூப்பரான கார் அக்சசரி ஷாப் தான் வந்திருக்கோம், சரவணா கார் அக்சசரிஸ். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்போம், ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கல்லாம் முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். Hi bro.
Hi bro, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் bro. ம்
Okay, first of all வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸுக்கு புதுசாக யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஆமாம், நம்ம Location பார்த்தீங்கன்னா தர்கா you turn பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பென்சர் சிக்னல் முன்னாடி லெஃப்ட் கட் ஆகும்.
ஓகே.
பெஞ்சு ஷோரூம் மட்டுமே. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது.
ஓ சூப்பர்.
இந்த சைடு வந்தீங்கன்னா நியர்பை இ ஆப்போசிட் வந்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் இருக்கும். அதுக்குள்ளே வந்தாலும் நம்ம கடை வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா தாஜ் கிளப் ஹவுஸ் பேக் கேட் ஆப்போசிட்லேயே வரும் கடை.
ஓகே. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் நம்ம போட்டிருந்தோம்.
ம் லாஸ்ட் டைம் நம் ஆமாம், அந்த ஆஃபர் கண்டினியூ ஆகுது.
ஸோ இந்த தடவை என்னென்ன ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர்லாம் கண்டினியூ ஆகுதா?
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் ஆஃபர் கண்டினியூ ஆகுது. அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பேசிடலாம்.
ஓகே. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா போயிடலாமா அப்படியே?
ஆ போயிடலாம்.
ஓகே. ஸோ ஒன்று ஒன்றா போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன மாதிரி ஆஃபர் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சொல்கிற எல்லா ஆஃபருக்கும் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா வீடியோவில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிக்கலாம். ப்ரோ ஃபஸ்ட்டு என்ன ஆஃபர் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா eight thousand five hundred offer மட்டும் எப்பயோ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்துடும்.
ஓகே
ஃபோர் டோர் ஃபோர் டோருக்கு ஸ்பீக்கர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஓ ஃபோர் டோருக்கு வந்துடும் இதுக்கு ஸ்பீக்கரு.
சரிங்களா? ஆமாம், ஃபோர் டோர் ஸ்பீக்கர் வந்துடும்.
ஓகே
ப்ளஸ் அதோட இன்ஸ்டலேஷன் பேனல் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும்.
Reverse camera.
அதுவும் இல்லாமல் Working லெவலும் ஃப்ரீ உங்களுக்கு.
Okay. Oh fitting free.
Fitting free உங்களுக்கு. ஆல் டைம் எப்பவுமே ஃபிட்டிங் ஃப்ரீ தான். இந்த காம்போவில் காம்போவில் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஃபிட்டிங் ஃப்ரீயாக தான் வரும் உங்களுக்கு.
எப்போவுமே. ஓகே. ஸோ இந்த சிஸ்டம்லாம் எப்படி இருக்கும்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு உங்களுக்கு. ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
அதர் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் வாரண்டி கொடுப்போம். கடை மூலியமாக சர்வீஸ் கொடுப்போம். மொத்தம் ரெண்டு வருஷம் வரும் உங்களுக்கு.
ஓகே Okay.
சரிங்களா? One year company warranty வந்துடும். அதர் ஒன் இயர் கடை வாரண்டி வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி வண்டிலாம் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் எந்த மாதிரி வண்டிக்கு போட்டால் நல்லாயிருக்கும்?
பேசிக் வண்டி எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் டோர் ஸ்பீக்கர் சிஸ்டம் போடலாம் உங்களுக்கு.
ஓகே
அதுக்கு அடுத்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் சிஸ்டம் கொடுத்துருவாங்க. அதில் பேசிக் சிஸ்டம் கொடுத்துருவாங்க. அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீக்கர் சேஞ்ச் பண்ண பண்ண தேவைப்படாது.
ஓகே.
அது சிஸ்டம் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டுக்குலாம் வந்து சூப்பராக இருக்கும் அந்த சிஸ்டம்லாம் வந்து.
சூப்பரான சிஸ்டம் பிரதர் இது. உங்களுக்கு இது ஆல் டைம் பெஸ்ட் உங்களுக்கு.
ஓகே.
மற்ற சிஸ்டம்லாம் லோ பட்ஜெட்டில் வருது உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரரூபா எத்தனை பண்ணுறாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இந்த சிஸ்டம் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் மோஸ்ட்லி வராது உங்களுக்கு.
வராது.
வராது உங்களுக்கு.
Okay super. So இந்த ஆஃபர் வந்து நம்மகிட்ட எப்பவுமே கண்டினியூ ஆகுமா?
எப்போவுமே கண்டினியூ வரும் உங்களுக்கு.
ஓகே. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெஸ்டிவல் முடிஞ்சு நம்ம போடுறோம்.
ஆமாம்.
ஸோ அதுக்காக தான். ஸோ ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்கீம் புது ஆஃபர்லாம் வந்திருக்கு.
இப்போ நெக்ஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லேயே வந்து ஃபோர் ஜிபி கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஆயிரம் ரூபாய் ரிஃபண்டில் கொடுக்கலாம் நம்மளுக்கு.
ஃபோர் ஜிபியும் கொடுக்க போகிறோம். ஓ ஓ இந்த சிஸ்டம் தான்.
சரிங்களா? சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், இந்த சிஸ்டம் வந்துடும் உங்களுக்கு. ஃபோர் ஜிபி ரேம் வந்துடும். ஃபோர் டோர் ஸ்பீக்கர் வந்துடும்.
ஓகே, இங்கே பாருங்க. ஓகே.
அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வந்துடும். பேனல் வந்துடும்.
ஸோ இதே செட்டப் தான், இதே காம்போ தான், பட் சிஸ்டம் மட்டும் மாறும்.
இது வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா மட்டும் எக்ஸ்டெண்ட் ஆகும் உங்களுக்கு. நைன் தௌசண்ட் ஆமாம் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
ஆயிரம் ரூபாய் மட்டும்தான்.
இது எல்லாம் டீ போர்டுக்கும் அவைலபிள் உங்களுக்கு.
ஓகே. இது வந்து எத்தனை இன்ச்சு ஸ்க்ரீனு?
நைன் இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ எஃபெக்ட் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே.
இது ஒன்று ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய வந்துடும் உங்களுக்கு.
ஸோ இதுவும் ஒன் இயர் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வரேன்.
இது ஒன்றே ரீப்ளேஸ் பண்ண வேண்டியது வந்துடும்.
ஸோ ஃபோர் ஜிபியில் வந்து பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிஸ்டம் இந்த காம்போ ஆஃபரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆஃபர் தான். ஸோ இந்த ஆஃபர் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கும்,
இது ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் பண்ணாத முன்னே நிறைய வண்டிக்கு நம்ம இந்த ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம். ஸோ அது நல்லா போகிறனால இப்போ நம்ம அப்படியே வீடியோவில் காம்போ மாதிரி நம்ம சொல்லிடுறோம்.
பண்ணி பண்ணியிருக்கோம். ஆமாம்,
ஓகே. ஸோ இது வந்து எப்போ எப்போவுமே நம்மகிட்ட இருக்கும், கண்டினியூ ஆகும்.
இதுவுமே இதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும் உங்களுக்கு. கண்டினியூ ஆகும்.
ப்ரோ இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் சிஸ்டம் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ அது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி பண்ணியிருந்தாங்க, இது பேனல் கேமராவோட சேர்த்து வருமா இல்லைனா தனியாக நம்ம வருமான்னு சொல்லிட்டு.
கேமரா. ம்
ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் தனியாக தான் சொல்லியிருந்தோம், நிறைய பேர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல.
லாஸ்ட் டைம் நம்ம வந்து காம்படிஷன்ன்றதுனால அது காஸ்ட் காஸ்ட் அப்படியே நம்ம கொடுத்துருவோம். சிக்ஸ் ஃபைவ் பண்ணி கொடுத்தோம்.
ஆமாம்
ஆனால் நிறைய கஸ்டமர் எனக்கு என்கொயரி பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம காம்போவாக பண்ணி தரலாம். காம்போனா ஒரு சிஸ்டம் மாட்டினோன்னா பேனல் தேவைப்படும், கேமரா தேவைப்படும், ஒர்க்கிங் சார்ஜ் ப்ளஸ் பவர் சாக்கெட்டு, அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பேசிக் வண்டி நைன் ஃபைவ் பண்ணி தரலாம் நம்ம.
ஆமாம். Nine five.
Nine five இந்தமாதிரி ஆஃப் பேனல் இருக்கிற வண்டிக்கு எல்லாமே நைன் ஃபைவ் பண்ணிடலாம்.
ஓகே.
சரிங்களா? மார்க்கெட்டில் வந்து டென் ஃபைவ்லேருந்து லெவன் ஃபைவ் கிட்ட பண்ணுறாங்க. நம்ம அது நம்ம ஆயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி தரலாம்.
பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகேங்களா?
ஓகே.
சிஸ்டம் வந்துடும், பேனல் வந்துடும், ப்ளஸ் கேமரா வந்துடும்.
ஓகே.
அப்புறம் ஒர்க்கிங் லேபர் சார்ஜுமே உங்களுக்கு அந்த ரேஞ்சில் வந்துடும் உங்களுக்கு.
Fitting free.
ஆமாம்.
ஓகே.
அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நிறைய கன்ஃபியூஷன் ஆயிருக்கு இப்போ டைமண்ட் சிஸ்டமில்.
ஓகே.
இவங்க பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ்டோன் தான் நிறைய பேர் கேட்டு வராங்க. ஆனால் ஜெம்ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ பைப் வேணும் பிராண்ட் இருக்குது, பிளாக் பஸ்டர் நிறைய பிராண்ட் இருக்குது.
ஆமாம், இருக்கு, நிறைய இருக்கு. ஓகே.
அதுவும் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே பிராண்டு தான். அந்தந்த கம்பெனிக்காரன் டைப் பண்ணி அந்த பேரில் அனுப்புறதா எல்லாமே உங்களுக்கு ஈவனாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. பட் இதுவும் வந்து இப்போ மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது.
சேம் உங்களுக்கு டென் பாயிண்ட் ஒன்று இருக்கும், ஃபோர் ஜிபி ரேம் இருக்கும், சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி இருக்கும். எல்லாம் நேம் மட்டும் மாறி இருக்கும்.
நேம் மட்டும் தான் மாறி இருக்கும்.
ஆனால் சிஸ்டம் எல்லாமே காமன் தான் உங்களுக்கு.
ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாரண்டியில்.
இதுவே உங்களுக்கு ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எந்த இஷ்யூ இருந்தாலும் நீங்கள் கடையை தெரிந்தாலும் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே. சரி, ஓகே. இப்போ டைமண்ட் கட் இந்த சிஸ்டம் மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட மற்ற சிஸ்டம் நிறைய பண்ணுறோமா?
ம் ஆமாம், நிறைய போன வாட்டி நம்ம வந்து டிவிஎஸ் my TVS கொடுத்துருந்தோம்.
ஓகே.
அதுலேயே இப்போ வேறு டைப் ஒன்று வந்து அதையும் காட்டலாம்.
ஸோ எல்லாத்தையும் பார்த்துடலாமா?
ம்
my TVS வச்சுருக்கீங்க. My TVS வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நல்லா ஒரு ஆஃபரில் கொடுத்துருந்தோம்.
ம் ஆமாம்.
ஸோ இன்றைக்கி இந்த தடவை என்ன ஆஃபரா சொல்லுங்கள்.
My TVS பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து சிக்ஸ் ஃபைவ் கொடுத்துருந்தோம்.
ஓகே.
பேசிக் சிஸ்டம் அது. அது சிஸ்டம் கேமரா பேனல் கொடுத்துருந்தோம்.
ம்.
இந்த வாட்டி என்னென்னா அதுக்கு அட்வான்ஸ் மாடல் கொடுக்க போகிறோம்.
Advance model.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா two G B RAM, sixty four G B storage வந்துடும்.
Okay. ஓகே.
இதோட ஸ்பெஷல் என்ன, இதில் ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா ரெண்டுமே சப்போர்ட் ஆகும். அது ரெண்டுமே சப்போர்ட் ஆகும்.
ஓ, ரெண்டுமே சப்போர்ட் ஆகும்.
அதுவும் இல்லாமல் ஆட்டோ ஆண்ட்ராய்டு கார் பிளேவும் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு இது.
ஓ, ஓகே, சூப்பர்.
சரிங்களா? அது வந்து வெறும் சிஸ்டம் மட்டும் தான், ஆண்ட்ராய்டு மட்டும். இது எல்லா ஃபீச்சர் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபைவ் நம்ம பண்ணி தர போகிறோம்.
நைன் ஃபைவ் தான்.
ஆமாம், நம்ம வீடியோ பார்க்க கஸ்டமருக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி போகிறோம் பண்ணி தர போகிறோம்.
ஓகே. இது கூட ரிவர்ஸ் கேமரா வந்துடும், பேனலும் வந்துடும்.
ரிவர்ஸ் கேமரா வந்துடும், பேனல் வந்து ஃப்ரண்ட் கேமரா டேஷ் கேமராவும் சேர்ந்து வந்துடும், சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு.
ஓ, டேஷ் கேமரா சேர்ந்தே வந்துடும். ஓ, சூப்பர் சூப்பர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்ளே
அதுவும் இல்லாமல் இது வந்து கார் ப்ளே இது. ஆமாம், லாஸ்ட் டைம் வந்து கார் ப்ளே சப்போர்ட் ஆகாது. இதில் கார் ப்ளே, ஆமாம், இதில் கார் ப்ளே சப்போர்ட் ஆகும்.
நார்மல் இது. இப்போ இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் எல்லாமே இது வந்து அட்வான்ஸு.
அட்வான்ஸாக கார் ப்ளே சப்போர்ட் ஆகும்.
Okay, super. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு வண்டிக்கு எல்லாரும் ஹேஷ்பேக் அந்த மாதிரிலாம் சூப்பராக போட்டுக்கலாம்.
ஆமாம், இப்போ மீடியம் இப்போ மிட் மிட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருவாங்க, சிஸ்டம் கொடுத்துருவாங்க. அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சிஸ்டம் மட்டும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக வேணும், ஃப்ரண்ட் அண்ட் கேமரா டிவிஆரோட வேணும்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு.
ஆமாம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஃபைவ்ல தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவிஆரே இருக்குது.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட் டைம் நான் நைன் ஃபைவ் பண்ணி தர போகிறோம்.
ஓ, சூப்பர் சார். அநேகமாக இந்த ஆஃபர்லாம் வந்து யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க ஃப்ரண்ட் டிவிஆரோட.
ம்
ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிவிஆர்லாம் நீங்கள் தனியாக போட போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காம்போ யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ, நெக்ஸ்ட் நம்மகிட்ட வந்து என்ன மாதிரி சிஸ்டம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வந்து?
இப்போ அடுத்த அடுத்த வேரியண்ட்டை நம்ம காமிச்சிடலாம். சரிங்களா?
ஓகே, சூப்பர். ப்ரோ, இது என்ன சிஸ்டம் புதுசாக வச்சுருக்கீங்க?
இது வந்து ஆட்டோ கிராங்க் இது. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபி வரும், சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஒயர்லெஸ் கார்ப்ளே வந்துடும், ஆட்டோ ஹண்ட்ரட் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு.
ஓ, சூப்பர்.
இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஆரும் சப்போர்ட் ஆகும், த்ரீ சிக்ஸ்டியும் சப்போர்ட் ஆகும். சரிங்களா?
ரெண்டுமே சப்போர்ட் ஆகும்.
மற்ற சிஸ்டமில் டிவிஆர் உள்ள சிஸ்டமில் த்ரீ சிக்ஸ்டி சப்போர்ட் ஆகாது, த்ரீ சிக்ஸ்டி உள்ள சிஸ்டம் டிவிஆர் சப்போர்ட் ஆகாது.
ஏதாவது ஒன்று தான் சப்போர்ட் ஆகும்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் இந்த ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு.
Okay, super.
இது வந்து ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆக்டோ கோர் ப்ராசஸ் இது இல்லை.
Okay, super.
இது வந்து இப்போ நல்ல பிக்கப்பில் இருக்குது. இது வந்து உங்கள் ஒன்னே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, ஆடியோ வீடியோ காட்டி உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
Okay, பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே, இது கூட நம்ம பேனலு, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் சேர்ந்தே வந்துடும்.
பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே சேர்ந்து நம்ம பண்ணி கொடுத்துலாம். இது வந்து கஸ்டமரை பொறுத்து இருக்கு.
ஓகே.
இதில் ரிவர்ஸ் கேமரா மட்டும் வேணால் ரிவர்ஸ் கேமரா போட்டு கொடுத்துடலாம். டிவிஆர் வேணால் டிவிஆர் பண்ணி கொடுத்துலாம்.
ஓகே.
இல்லை த்ரீ சிக்ஸ்டி வேணா த்ரீ சிக்ஸ்டி, மூணு ஆப்ஷன் இதில் இருக்குது. இதில் இந்த சிஸ்டமில் இருக்குது.
மூணு ஆப்ஷன் எது தேவையோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டு நம்ம பண்ணி கொடுத்துலாம் பிரதர். இது நம்ம வீடியோவில் ரேட் கொடுக்கக்கூடாது.
Okay.
ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா இதோட ரேட்டு கொடுத்தா இதோட பிராண்டோட வேல்யூ கம்மியாயிடும் உங்களுக்கு.
Okay okay.
அதனால நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அது மூலமாக உங்களுக்கு ரேட் கொடுத்துறேன் உங்களுக்கு.
Super super. வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோக்கு ரொம்ப ஆடியோ லவராக இருப்பாங்க.
ஆமாம்
அவங்க சப் ஊஃபர் பண்ணணும், அந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் அதிகமாக இது பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அதுக்கு என்ன மாதிரி சிஸ்டம் ப்ரிஃபர் பண்ணலாம்?
அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிராங்க்லேயே ஒரு பிராண்ட் வந்திருக்கு.
Auto crank.
ஆமாம், மெர்லின் சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா auto crank brand Merlin series.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா வித் டிஎஸ்பியோட வரும் உங்களுக்கு. இதில் நீங்கள் சிஸ்டம் போட்டு காம்பனன்ட் ஸ்பீக்கர் ரன் பண்ணோம்னா காம்பனண்ட்டு ப்ளஸ் சப் ஊஃபர்லாம் போட்டுனா இதோட எஃபெக்ட் ஹை ஹை ரேஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பயனியர் சோனி இல்லாமல் போனால் அந்த எஃபெக்ட் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குமோ அதுக்குள்ள அந்த சிஸ்டம்லாம் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே. அந்த ரேஞ்சில் அந்த ப்ரைஸுக்கு இல்லாமல் ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் ஒன்று.
ஆமாம், இது லோ பட்ஜெட்லேயே பட்ஜெட் ப்ரைஸ்லேயே நல்ல குவாலிட்டியான சிஸ்டம் இது.
Okay okay.
உங்களுக்கு Five point one பண்ணணும், சப்போஸ் நல்ல குவாலிட்டியான ஆடியோ வேணும்னா இந்த சிஸ்டம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். வித் ஆண்ட்ராய்டு வரும் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்ப்ளே சப்போர்ட் ஆகும், ஆட்டோ ஆண்ட்ராய்டு சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு. இது உங்களுக்கு வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
ஓ சூப்பர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு சிஸ்டம் பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம பார்க்குறதா இருந்தா.
ம் இப்போ நம்ம பயனியர்னு போனோம்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் ஃபைவ் மேலே தான் இருக்குது.
ஓகே.
இது அதுக்கு அதுக்குள்ளேயே வந்து ரேட் உங்களுக்கு. ஆனால் ஆடியோ குவாலிட்டி பக்கவாக இருக்கும், வித் ஆண்ட்ராய்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஆண்ட்ராய்டாக வந்துடும். ஓகே.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் சிஸ்டம் இது. இது பேசிக்கு டூ தேர்ட்டி டூ வரும் உங்களுக்கு. இப்போ பேசிக்காக டீ போர்டு போடுறாங்க, எனக்கு கொஞ்சம் பிராண்டாக வேணும், குவாலிட்டியாக வேணும், லோ பட்ஜெட்லாம் இது வந்து நான் லோ பட்ஜெட்டில் சிக்ஸ் ஃபைவ் பண்ணி தரேன் பிரதர் உங்களுக்கு.
ம் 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 சிக்ஸ் ஃபைவ்க்கே பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், system camera panel system வந்துடும், கேமரா வந்துடும், பேனல் வந்துடும்.
okay. பேனல் வந்துடும்.
இது சிக்ஸ் ஃபைவ் பண்ணி தரேன்.
Six five.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆஃப்லைன் நேவிகேஷன் கேட்குறாங்க. இப்போ நெட்ஒர்க், ஆமாம், ஆஃப்லைன் நேவிகேஷன் எது கேட்குறாங்கன்னா ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ண முடியாமல் டேரெக்டாக வேணும் உங்களுக்கு.
ஆமாம்.
சில டைம் நெட்ஒர்க் ஒர்க் ஆகாது உங்களுக்கு.
ஓகே. ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் பஸ்டர் பிராண்ட் வந்துடும் உங்களுக்கு. ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து டூ ஜிபி வரும், தேர்ட்டி ஜிபி ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ஆஃப்லைன் ஆஃப்லைன் நேவிகேஷன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஆக்சுவலாக நம்ம ஃபோனில் நம்ம யூஸ் பண்ணும்போதே வந்துடும்.
ப்ளூடூத் மூலியமாகவே நீங்கள் ஜிபிஎஸ் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆ ஓகே ஓகே Okay super.
அதுவும் இல்லாமல் இது ஆட்டோ ஹண்ட்ரட் கார்ப்ளே ரெண்டுமே சப்போர்ட் ஆகும் அது.
ரெண்டுமே சப்போர்ட் ஆகும்.
ஆமாம்,
ஓகே. இதெல்லாம் நம்ம என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்?
இதெல்லாம் நம்ம எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு வந்து பேனல் கேமரா வந்துடுமா இல்லை தனி செப்பரேட்? அது மோஸ்ட்லி வந்து இன்க்ளூடாக தான் வந்துடும்.
அதுவும் இன்க்ளூடிங்காக பண்ணி கொடுக்கலாம். ஆமாம்
ஓகே. நம்ம ஹை ரேஞ்சு போக போக தான் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தனித்தனியாக செப்பரேட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சிஸ்டம். எல்லா வண்டிக்கும் நம்ம போடுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
எல்லா வண்டிக்கும் போடலாம். இது நிறைய டீ போர்டு வண்டிக்கு யூசேஜ் ஆகும். ஏன்னா அவங்க நிறைய பேர் நேவிகேஷன் தான் தேவைப்படுறாங்க உங்களுக்கு.
நேவிகேஷன் தான் மெயின். ஓகே
அவங்களுக்கு சில டைம் நெட்ஒர்க் ஒர்க் ஆகாது. அந்த இடத்துல ப்ளூடூத் மூலியமாக கனெக்ட் பண்ணி நீங்கள் நேவிகேஷன் பார்த்துலாம், கிளியாரிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. என்ன ப்ரோ சோனியில் ஒன்று வச்சுருக்கீங்க, பயனியரில் ஒன்று வச்சுருக்கீங்க.
இது வந்து சோனி சிஸ்டமே பண்ணுறோம் இப்போ நம்ம. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் ப்ளே சப்போர்ட் ஆகும், Auto Android support ஆகும் உங்களுக்கு.
Okay okay.
அதுவும் இல்லாமல் மிரர் லிங்க்கும் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு.
Mirror link. Okay
ஆமாம், வித் ஒயர் இது. இது வந்து பயனியர் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு. இது நைன் இன்ச்சஸ்.
okay
இப்போ நம்ம ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் போகிறோம்ல, சேம் டிஸ்பிளே வந்துடும் உங்களுக்கு. இதில் நீங்கள் யூடியூபாக கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே
எப்படி பார்க்கணும்னா வெப்லிங்க்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் யூடியூப் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் உங்களுக்கு. இதில் வந்து ஒயர்லெஸ் ஆட்டோ ஆண்ட்ராய்டு இருக்குது, சரிங்களா?
okay okay.
இதுவும் இப்போ நல்லா பீக்கில் போயிட்டுருக்கு.
நல்லா பீக்காக போயிட்டுருக்கு.
ஆமாம், பீக்காக போயிட்டுருக்கு.
இது ஆக்சுவலாக இது பிராண்டட் இல்லையா இது?
இது எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ரெண்டுமே கம்பேர் பண்ணால் சோனி பயனியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடியோ எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே. பர்ஃபெக்டாக இருக்கும் All time.
ஆல் டைம் பெஸ்ட் ரெண்டுமே.
இப்போ நிறைய இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ டிஎஸ்பி அந்த மாதிரிலாம் போடுற மாதிரி தான் இந்த மாதிரி போட்டு இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் பயனியர் சோனி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா எஃபெக்ட் இன்னும் ஹையர் ரேஞ்சாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இன்னும் ஹை ரேஞ்சாக இருக்கும். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம்.
எல்லா வண்டிக்கும் போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் இன்ச்சஸ் வரும்.
ஓகே.
சாரி நைன் இன்ச்சஸ் வரும் பயனியர்.
ஓகே.
சோனியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் இன்ச்சஸ் வரும்.
ஓ, சோனி செவனு, பயனியர் வந்து நைன் இன்ச்சஸ்.
நைன் இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே. ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும் அந்த மாதிரி?
இதெல்லாம் நம்ம ஆன்லைன் ரேட்டோட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி கொடுத்துலாம். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிவிடுங்க, நான் அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
ஆன்லைன் இங்கேயே உட்காந்து செக் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிவிட்டு அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, சூப்பராக பண்ணிக்கலாம். இது நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக்ஸ் இருக்கும்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா?
ஆ எப்போவுமே ஷாக்ஸ் இருக்கும் நம்மகிட்ட. இது
ஓகே. என்ன இவ்வளோ ஸ்பீக்கர் வந்து அடுக்கி வச்சிருக்கீங்க?
இது எல்லாமே கொஞ்சம் பிராண்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இப்போ நம்ம பேசிக்லேருந்து நம்மகிட்ட ஸ்பீக்கர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஜி சோனிக் பிராண்ட் உங்களுக்கு பேசிக் உங்களுக்கு இது நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம் இது.
ஜி சோனிக்கு. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பயனியர் இருக்குது.
பயனியர்
பயனியர் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, காம்பவுண்ட் ரெண்டுமே அவைலபிள் எப்பவுமே ஆல் டைமு ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே இருக்கும். Okay
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சோனி சோனி ஸ்பீக்கர் இருக்குது.
ஓகே
சோனியோட காம்பவுண்ட் ஸ்பீக்கர் நம்மகிட்ட இருக்குது எப்பவுமே.
ஓகே
அதுக்கப்புறம் ஜேபிஎல் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் ஸ்பீக்கர் இருக்குது.
ஓகே.
சரிங்களா? ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. அதுக்கு அது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் டூ காம்பவுண்ட் இருக்குது நம்மக்கிட்ட, Compound speaker இருக்குது.
Component. ஓகே.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் ஆடியோ பண்ணுறோம்.
Focal audio.
ஆமாம், ஃபோக்கல்லே பார்த்தீங்கன்னா கோயாக்சலு காம்பவுண்ட் ரெண்டுமே பண்ணுறோம்.
ஓகே
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி பண்ணுறோம்.
ஓகே.
இன்ஃபினிட்டி காம்பவுண்ட் பண்ணுறோம், ஸ்பீக்கர்ஸ் பண்ணுறோம், அது ரெண்டுமே பண்ணுறோம். கோயாக்சல் ப்ளஸ் காம்பவுண்ட் பண்ணுறோம்.
சூப்பர்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டியில் இது ஒரு வேரியன்ட் இருக்குது, இதுவும் நம்மகிட்ட இருக்குது. ஆல்ஃபா இருக்குது, ஹார்மோன் இருக்குது.
ஆல்ஃபா. Okay.
சரிங்களா?
Infinity. Okay.
Alpha plus hormone ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட.
சூப்பர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் ஹையர் ரேஞ்ச் காம்பவுண்ட் ஸ்பீக்கர் இருக்குது, அதுவும் Higher range compound இருக்குது, அதுவும் நம்மகிட்ட இருக்குது, அதுவும் பண்ணுறோம்.
Higher range. ஓகே
ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட எல்லா ஸ்பீ எல்லா டைப் ஸ்பீக்கரும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது ரெகுலராகவே.
ஓகே. இப்போ நம்ம இதெல்லாம் போடுற மாதிரி தான் என்ன ரேஞ்சிலேருந்து நம்ம போட்டால் நல்லாயிருக்கும்?
பேசிக் நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்பீக்கர் இருக்குது நம்மகிட்ட, டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் நம்ம வண்டிக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், இதுலேயே ஃபோர் இன்ச்சஸ் ட்ரை பண்ணால் நைன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது நம்மகிட்ட ஸ்பீக்கர், நைன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ஓகே. ஓ, நைன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. ஓகே ஓகே. இப்போது இவ்வளோ ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரண்டி நம்ம சைட்லேருந்து என்ன கொடுக்குறோம்?
எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ரீப்ளேஸ்மெண்ட்டு தான், ஒன் இயர் வார.
ரீப்ளேஸ்மெண்ட்டு சில கம்பெனி பிராண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் கொடுப்பாங்க.
ஓகே
அது கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமர் டீலர்ஸ்ட்டை பேசி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரலாம்.
ஓகே. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ ப்ராப்ளம் வராதுல்ல இந்த ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடாக போகிறதுனால பிரச்சனை இருக்காது.
கன்ஃபார்மாக ஸ்பீக்கர்ஸ் கம்ப்ளைண்ட் வர கம்ப்ளைண்ட்டே வராது. ஸ்பீக்கர்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, எல்இடி லைட்ஸு இப்போது ரீசெண்டாக வர வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸ் கொடுக்குறாங்க. பட் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பத்த மாட்டுது.
ஆமாம்,
அவங்களே அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஒரிஜினாலிட்டியாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் வாட்ஸ் தான் கொடுப்பாங்க பிரதர். இப்போ நம்ம அதுலேருந்து நம்ம அட்வான்ஸாக போடுறோம்னா ஒன் டென் வாட்ஸ் தான் போயிட்டே இருக்குது.
Okay. One ten. Okay
ஆமாம், அதுலேயே பார்த்தீங்கன்னா பேசிக் சில பேர் வந்து காம்போன்னு சொல்லிட்டு இதை கொடுத்து ஏமாத்துறாங்க.
okay.
சரிங்களா? இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் ஒரு ரேட். இது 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 நம்ம எந்த கஸ்டமர் ரெஃபராக பண்ணுறதில்ல இது.
அதை அப்படியே காமிச்சிருங்க.
சரிங்களா? இது ஓர வச்சுக்கலாம்.
Okay.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ஒன் டென்லேருந்து இருக்குது, ஜி சோனிக் இருக்குது. சரிங்களா?
One ten.
ஆமாம், இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த் வாரண்டி வரும் உங்களுக்கு.
Okay.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் வரும் உங்களுக்கு.
One fifty.
One fifty watts வரும் ஜி சோனிக்கில்.
ஓகே.
அப்புறம் மை டிவிஎஸ்ல இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ்ல நம்மகிட்ட இருக்குது. ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ்.
ஓ, டிவிஎஸ்லேயும் வந்துடுச்சு நம்மகிட்ட.
ஆமாம், மை டிவிஎஸ் இருக்குது, one fifty watts, two hundred watts இருக்குது.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிராங்க்கு நம்ம இப்போ சிஸ்டம் இது காமிச்சிருந்தோம்ல, அதில் பிராண்ட் இருக்குது.
ஆட்டோ கிராங்க்கு. ஆமாம்.
இது டூ ஃபார்ட்டி வாட்ஸ்லேருந்து நம்மகிட்ட இருக்குது.
இது டூ ஃபார்ட்டி.
ஆமாம், இது டூ ஃபார்ட்டி வரும். டுவெண்ட்டி ஃபோர் மந்த் வாரண்டி வந்துடும் இது உங்களுக்கு.
ஓ, டுவெண்ட்டி ஃபோர் மந்த் வாரண்டி.
ஆமாம், எல்இடியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் மந்த் வாரண்டி வந்துடும் எல்இடி பல்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு.
Okay. இப்போ ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஆமாம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக இதான் பீக்கில் போயிட்டுருக்குது.
ஓகே. ஆமாம், ட்ரை கலர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க.
ஆமாம், இது வந்து நம்ம வந்து பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தர போகிறோம்.
ஓகே.
சரிங்களா? வெளியில் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் பண்ணி தராங்க. நம்ம வீடியோ பார்த்து வரவங்க நம்ம ஃபைவ் தௌசண்ட்லேயே பண்ணி தர போகிறோம் உங்களுக்கு. வித் லேபரோட லேபரோட ஃபைவ் தௌசண்ட்ல பண்ணி தர போகிறோம்.
ஃபைவ் தௌசண்ட்லேயே லேபரோட பார்த்துக்கங்க. இந்த இதுதான் இந்த ட்ரை கலரு ஃபைவ் தௌசண்ட் பண்ணி தராங்க வித் லேபரோட. ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் நீங்கள் ட்ரை கலர் போடணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம் நம்ம.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போட்டுலாம். இது எல்லா வண்டிக்கும் யூஸ் ஆகும். சில வண்டிக்கு கிளாம்பு தேவைப்படும். இன்னோவா கிறிஸ்டா அந்த மாதிரி வண்டிக்கு கிளாம்ப் தேவைப்படும்.
ஓகே.
அதுக்கு மட்டும் கிளாம்ப் சார்ஜ் செப்பரேட் ஆகும்.
செப்பரேட்டாகும்.
ஸ்விஃப்ட் டிசைர், ஸ்விஃப்ட்டு, எர்டிகாலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாம்ப் தேவைப்படாது. மற்ற வண்டிக்கு போடும்போது கிளாம்ப் தேவைப்படும். அது மட்டும் கிளாம்ப் சார்ஜ் செப்பரேட் ஆகும்.
ஓ இது
ஆமாம், three hundred each one fifty வரும். இது வந்து ஒன் ஃபிஃப்டினா உங்களுக்கு ஈச் செவன்ட்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு. ஒன் ஃபிஃப்டினா ஃபுல்லாக உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வராது.
ஓகே ஓகே.
எல்லா எல்இடியும் பார்த்தா அப்படி தான் வரும் உங்களுக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ரெண்டு light three hundred plus six hundred அப்படி வராது உங்களுக்கு.
கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க அதை வந்து.
கன்ஃபியூஸ் பண்ணாமல் சொல்லிடுறேன், தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இது இது பார்த்தீங்கன்னா ஒன் டென் வாட்ஸ்னா ஃபிஃப்டி ஃபைவ் வாட்ஸ் தான் வரும் உங்களுக்கு ஈச்.
Okay okay okay. இப்போ இப்போ நிறைய இப்போ ஸ்டாக்ல வர வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில வேரியண்ட்டுக்கு வந்து சிஸ்டம் மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்
கம்பெனிலே வந்து ரிவர்ஸ் கேமராவோட கொடுக்க மாட்டாங்க. அது தனியாக அடுத்த வேரியண்ட் போகணும்னு நினைப்பாங்க.
ஆமாம் அந்த வண்டிக்கும் நம்மகிட்ட பெஸ்ட்டான ஆஃபர் இருக்குது. அது என்னன்னா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ப்ளோபேங்க் பிராண்டு.
ஓகே
இதில் வந்து ஃப்ரண்ட்டு டேஷ் கேம் மட்டும் வரும் உங்களுக்கு. இது எதுக்குன்னா சில வண்டிக்கு ரிவர்ஸ் கேமரா கொடுத்துருவாங்க, ஃப்ரண்ட் கேமரா கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் கேமரா டேஷ் கேம் போட்டுக்கலாம். அது இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஜிபி உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ஓ டூ ஃபிஃப்டி சிக்ஸு.
ஆமாம், two fifty G B memory card போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிடலாம் இது.
O two fifty.
சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இல்லை வண்டிக்கு பேக் கேமராவும் தர மாட்டாங்க, சிஸ்டம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க.
Okay okay. ஆமாம்,
அந்த வண்டிக்கு வந்து D V R front camera back camera D V R வந்துடும்.
ரெண்டுமே சேர்த்தே வந்துடும்.
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை டைப். இது நீங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டு காருக்குள்ளே வந்து நீங்கள் மொபைலில் பார்த்துக்கலாம் வீடியோஸாக.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்துடும் உங்களுக்கு
ஓ அந்த கண்ணாடி ஃப்ரண்ட்டில்.
கண்ணாடியில்.
Okay okay.
இதில் ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா வந்துடும். இது சேம் டூ ஃபிஃப்டி ஜிபி உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது. மெமரி கார்டு போட்டு டைப் பண்ணலாம்.
Super. Okay
இது வந்து ஃபுல் டிஸ்பிளேல உங்களுக்கு வீடியோ பார்த்துக்கலாம். இது வந்து மிரரில் லாக் ஆகிடும் உங்களுக்கு.
okay
சிஸ்டம் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இது ரெண்டுமே சிஸ்டம் டிஸ்டர்ப் ஆகாது.
ஓகே
டேரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக உட்காந்து உங்களுக்கு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு இதுவாக இருக்கும்.
இதெல்லாம் வந்து சிஸ்டம் உள்ள வண்டிங்களுக்கு ஃப்ரண்ட் பேக் கேமரா கேட்குறவங்களுக்கு இது இந்த ஆப்ஷனும் இருக்குது. இதுவும் பண்ணிக்கலாம்.
என்ன ரேஞ்சிலேருந்து வரும் நம்ம கிட்ட ஸ்டார்டிங்?
இதெல்லாம் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஃபோர் ஃபைவ்லேருந்து இருக்குது நம்ம கிட்ட.
அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது.
ஃபோர் ஃபைவ்லேருந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம டேட்மெண்ட் பண்ணிட்டோம்னா இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம இது லைவாக லைவ் வீடியோ கூட பண்ணிக்கலாம். அது மானிட்டர் பண்ணிடலாம்.
ஓ மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் நம்ம. ஓகே சார். வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக்கிங் கேட்பாங்க, ஸோ ரிமோட் கீ கேட்பாங்க.
ஆமாம்
அது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டீ போர்டுக்கு தான் அதிகமாக கேட்பாங்க.
ஆமாம்.
ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை பற்றி சொல்லிடுங்க.
நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா ரிமோட் லாக் கிட் இருக்குது, பவர் கிட் இருக்குது, எல்லா வண்டிக்கும் இருக்குது அவைலபிளாக.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிட் வந்துடும் உங்களுக்கு.
Full kit.
பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட் ரிமோட் லாக் இது ரெண்டு Remote வந்துடும் உங்களுக்கு.
Okay. ரெண்டு ரிமோட்டு.
ரெண்டு ரிமோட் வந்துடும். த்ரீ இயர் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு மூணாயிரத்தி எட்நூறுவா வரும் உங்களுக்கு. டீ போர்டு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறு ப்ளஸ் ப்ளஸ் உங்களுக்கு ஒர்க்கிங் லேபர் சார்ஜோட சேர்த்து த்ரீ எயிட் பண்ணி கொடுத்துலாம்.
ஓ மூணாயிரத்தி எட்நூறுவா தான். ஓகே.
த்ரீ இயர் வாரண்டி வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டோர் பவர் டோர் நம்மகிட்ட இருக்குது சேம் பிராண்ட்லேயே.
Four door power window.
அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் ஃபைவ்லேயே பண்ணி தரலாம்.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர் தான் இது.
இது வந்து ஃபோர் டோர். இது ஃபோர் டோர் உங்களுக்கு சென்ட்ரல் லாக் இல்லாத வண்டிக்கு த்ரீ எயிட்டில் பண்ணி கொடுத்துலாம்.
ஓ இதுவும் ஃபோர் டோர் தான். ஓகே.
பேசிக்காக வர வண்டிக்கு சென்ட்ரல் லாக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு டோர் லாக் ஆனால் டோர் லாக் ஆகாது.
ஆமாம். ஓகே.
அந்த வண்டி வித் சென்ட்ரல் லாக் கூட உங்களுக்கு ரிமோட் வந்துடும் உங்களுக்கு. இது மூணாயிரத்தி எட்நூறு வரும் உங்களுக்கு.
மூணாயிரத்தி எட் எட்நூறுவா.
இன்னும் வரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் கிட்டு உங்களுக்கு.
இது எப்படின்னா உங்களுக்கு ட்ராக்கிங் டிவைஸ், வண்டி எங்கே போகுது எங்கே வருதுன்னு கூட செக் பண்ணிக்கலாம்.
எங்கே வருதுன்னு சரி.
இதுவும் நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் தான் உங்களுக்கு.
ஆமாம்.
இதில் வந்து வித் ஒயர் இருக்குது, வித்தவுட் ஒயர் இருக்குது, ரெண்டு டைப் ரெண்டு டைப் இருக்குது.
ஓகே. ரெண்டுமே இருக்கு. ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு பார்த்தீங்கன்னா ஒயர்லாம் ஸ்லீப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு வந்து சாக்கெட் மூலியமாக கனெக்ட் பண்ணிட்டு வித் சிம் கார்டு வந்துடும் உள்ள சிம் கார்டு போட்டு கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ.
இதை வச்சு நீங்கள் வண்டி எங்கே போகுது வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி வண்டிக்கும் வாரண்டிக்கும் எந்த பிரச்சனையும் வராது நமக்கு.
ஆமாம், இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர் வாரண்டி வரும். மற்ற மற்ற கிட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி கொடுப்பாங்க. இது த்ரீ இயர் வாரண்டி வரும், ஒன் இயர் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது ஒன் இயர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் ஆமாம் ம்
ரீசார்ஜ் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவருக்கு நம்ம ஒரு நல்ல ஆஃபர் நம்ம கொடுத்துருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த தடவை இந்த வீடியோவில் என்ன ஆஃபர் சொல்ல போகிறீங்க?
இப்போ வந்து அதே ஆஃபர் கண்டினியூ பண்ணுறேன் பிரதர். இப்போ வந்து லாஸ்ட் டைம் வந்து ஃபைவ் சீட் மட்டும் தான் ஆஃபர் கொடுத்துருந்தோம்.
ஓகே.
Six ஃபைவ்ல என்னென்ன கொடுத்துருந்தோம்னா சீட் கவர் நாப்பா குவாலிட்டி கொடுத்துருந்தோம், ஸ்டேரிங் கவர் ஸ்டிச்சபிள் கொடுத்துருந்தோம் வித் நாப்பாலியை, சரிங்களா?
okay. ஓகே. ஓகே.
அதே ஃப்ளோர் மேட் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் சீட்டரில் வண்டி வரல, எர்டிகா, இனோவா அந்த மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் ஃபைவ்ல பண்ணித்தரோம்.
ஆமாம். Eight five.
Eight ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மார்க்கெட்டில் எயிட் ஃபைவ் மட்டும் சீட் கவர் பண்ணுறாங்க.
ஓகே.
நம்ம எயிட் ஃபைவ்ல என்னென்ன பார்த்தீங்கன்னா சீட் கவர் பண்ணுறோம், ஃப்ளோர் மேட் பண்ணுறோம், plus steering cover Nappa குவாலிட்டியில், ஓகேங்களா?
Steering cover. ஓகே. இதில் நம்ம டிசைனிங்கை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த டைப் இருக்குது.
இங்கே பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்
ஓகே. டிசைன்லாம் நம்ம என்ன வேணுமோ டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா கலர்ஸும் இருக்குது.
ஓகே. ஸோ இதோட குவாலிட்டிலாம் எப்படி ப்ரோ இருக்கும்?
டேன் இருக்குது.
அது
இது எல்லாமே உங்களுக்கு வாரண்டி வந்துடும் பிரதர் உங்களுக்கு.
வாரண்டியோட தான் வரும்.
ஆமாம், உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு.
ஓகே. சூப்பராக பக்காவாக இருக்கே. ஸோ இது சும்மா நம்ம சாம்பிள் தான் காட்டுறோம்.
ஆமாம், இது எல்லாமே சாம்பிள்ஸு. கஸ்டமர்ஸ் வண்டி தான் வண்டிக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் வரும் உங்களுக்கு.
ஓகே.
அதை வச்சு டிசைன்ஸ் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ வந்து நிறைய பேர் வந்து எனக்கு இந்த காம்போல வேணாம், எனக்கு இன்னும் நல்லா ஹைஃபையாக எனக்கு வேணும் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க நம்ம கிட்ட இருக்கா?
ம் ம் அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ சீட் கவர் போகும். இன்னொரு இன்னொரு பிராண்டாக நம்ம டைப் வச்சிருக்கோம், அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
எல்லாமே பக்கெட் ஃபிட்டிங் கவர், அதுவும் காட்டுறேன்.
என்ன ப்ரோ தனியாக வச்சுருக்கீங்க சீட் கவரு?
இது வந்து anti loop brand brother, premium quality.
Okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம jack speed, dolphin, auto foam, auto டெக்லாம் பண்ணுறோம்ல, அதுக்கு ஈக்குவலான பிராண்ட் இது.
ஓகே. ஆமாம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா full and full bucket fitting. மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ, டிஃப்ரெண்ட்டாக வரும். ஓகே.
உங்களுக்கு குஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஃபிட்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓய் ஃபிட்டிங் வரும் உங்களுக்கு.
Okay. Okay.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓய் டைப்பில் வரும் உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் ஏர் பேக் ஓப்பன் ஆகிற மாடல் தான் அதெல்லாம் வந்து.
ம் ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது ஒரு கலர் இருக்குது.
ஓகே.
இது வெறும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் மட்டும் தான். இது வந்து பெலினோட சாம்பிள், பெலினோ வண்டியோட சாம்பிள்ஸ் இது.
ஓகே.
இது பார்த்தா இது ஒரு டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் நாப்பா குவாலிட்டியில் வருது உங்களுக்கு, சாஃப்ட் லெதரில்.
இது இது ஃபுல்லாகவே.
ஆமாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பக்கெட் ஃபிட்டிங் தான் வரும்.
ஓகே. ஓகே.
உள்ளே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பாட்டம் இருக்கும். உள்ளே ஒரிஜினல் கார்பெட் ஃபினிஷிங்கில் வரும் உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே. சூப்பர்.
இதில் பிளாக் அண்ட் ரெட் இருக்குது.
டிசைனிங் ஃபுல்லாக நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ம் நிறைய பேர் வந்து ஒரிஜினாலிட்டி கலரில் கேட்பாங்க, அந்த டைப்லேயும் இருக்குது, சரிங்களா?
ஓகே. ஓகே.
இது பிராண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஃபிட்டிங்கில் வந்துடும் உங்களுக்கு.
நம்ம ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபிட்டிங். ஓகே, இந்த மாதிரி ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது இருக்கு பாருங்கள். இந்தமாரி பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் வரும், பக்கெட் ஃபிட்டிங் உங்களுக்கு. ஒன் டைம் ஃபிட்டிங் தான் இது.
ஓகே.
ஒன் டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மட்டும் உங்கள் லைஃப் டைம் உங்களுக்கு வரும் உங்களுக்கு.
அப்படியே இருக்கும். ஓகே.
ஆமாம் ஆமாம், பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் வரும் உங்களுக்கு.
ஸோ பர்ஃபெக்டாக இருக்கும் அது. ஓகே.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் காமிச்சிருவோம் உங்களுக்கு.
ஆமாம்.
இந்தமாரி கேட்லாக் வரும். இதில் கலர்ஸ் நீங்கள் செலெக்ஷன் மாடல் செலெக்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
என்ன மாதிரி என்னென்ன டிசைனு, கலர்ஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் பார்த்தா நம்ம குடல் நாப்பா இருக்குது நம்மக்கிட்ட இருக்கிறதுல First quality, அதுவும் பண்ணுறோம்.
ஓகே ஓகே நாப்பா. okay ஓகே
இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபைவ்லேருந்து பண்ணி தரோம் நம்ம.
சிக்ஸ் ஃபைவ் தான்.
சிக்ஸ் ஃபைவ்லேருந்து குடல் நம்பா பண்ணி தரோம். சரிங்களா?
Okay super. So இவ்வளோ வெரைட்டி இருக்குது நம்ம சீட் கவரில்.
ம் இதில் வந்து ஃபிட்டிங் மூணு வேரியண்ட்டில் இருக்குது brother. Normal fitting, bulging fitting, bucket fitting இருக்குது. கஸ்டமர் எந்த டைப்பில் கேட்கலாம் அந்த டைம் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு.
பண்ணி கொடுத்துடலாம்.
சீட் கவர் ஸ்டார்டிங் சிக்ஸ் ஃபைவ்லேருந்து இருக்குது உங்களுக்கு.
சிக்ஸ் ஃபைவ்லேருந்து இருக்குது. நம்ம சீட் கவர் ஃபிட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தானே வாரண்டி எதனா கொடுப்போமா?
ஃபைவ்லேருந்து இருக்குது. நம்ம ஓனாக ஓன் ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வாரண்டி. இதெல்லாம் உங்களுக்கு த்ரீ இயர் வாரண்டி இருக்குது உங்களுக்கு.
Three years warranty.
எதுவாக இருந்தாலும் நீங்கள் கடை கடையில் வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா?
Okay
இதுக்கு உங்களுக்கு த்ரீ இயர் வாரண்டி இருக்குது உங்களுக்கு. பக்கெட் ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கவர்.
ஓகே, இதுவும் த்ரீ இயர்ஸ் இருக்குது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மெட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. சன்ஃபிலிமில் நம்மக்கிட்ட என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, என்ன மாதிரி இருக்குது?
சன்ஃபிலிம் வந்து நம்மக்கிட்ட வந்து லோ பட்ஜெட்டில் ஸ்டார்டிங் இருக்குது பிரதர்.
ஓகே.
நம்ம வந்து குவாலிட்டியை வந்து ஆஃபர் பண்ண லாஸ்ட் டைம் பண்ணியிருந்தோம்.
ம்
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டும் சைடு டோருக்கும் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
சரிங்களா? அது இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது.
ரெண்டு ஓகே கண்டி அந்த ஃபைவ் சீட்டர் இருக்கா? அது நம்ம ஃபைவ் சீட்.
இது வந்து சின்ன வண்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கண்டினியூ ஆகும்.
ஓகே.
இதுவாக பெரிய வண்டினா கிளாஸ் அடிஷ்னல் ஆகும் உங்களுக்கு. ஏழு கிளாஸ் ஆகிடும் உங்களுக்கு ஃபிக்ஸிங் சேர்த்து ப்ளஸ் பெரிய கிளாஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறுவா நம்ம சார்ஜ் பண்ணுறோம்.
Okay okay.
சரிங்களா? த்ரீ இயர் வாரண்டி வந்துடும். ஃப்ரண்ட்டு உங்களுக்கு விண்ட்ஷீல்டு வந்துடும். சைடு பார்த்தீங்கன்னா பிராண்ட் இருக்குது நம்ம கிட்ட.
நிறைய பிராண்ட் இருக்கு.
ஆமாம், நிறைய பிராண்ட் இருக்குது. நம்ம வந்து ஐகூல் ப்ளஸ் ஹைடெக் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் சைடு பண்ணி தரோம் உங்களுக்கு.
Okay
அது வந்து two eight பண்ணி தரோம், த்ரீ டூ பண்ணி தரோம்.
okay okay
அதுக்கடுத்து ஒர்த் இருக்குது, த்ரீ எம்எம் இருக்குது, நிறைய பிராண்ட் இருக்குது. அதுவும் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே okay.
அப்புறம் கேர்வார் கூட இருக்குது. சரிங்களா?
சும்மா இது இப்போ சாம்பிள் மட்டும் வச்சுருக்கோம் நம்ம, இந்த மாதிரி இருக்குன்றதுக்காக.
எல்லாம் நம்மகிட்ட ரோல்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
நிறைய இருக்கு. ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம வீடியோ பண்ணும்போது எல்லாமே எடுத்து காட்ட முடியாது, இடம் ஸ்பேஸ் கம்மியான்றதால நம்ம ஓப்பனாக சொல்லிடுறோம்.
ஓகே. இதுக்கெல்லாம் நம்ம வாரண்டி ஏதாச்சும் கொடுக்குறோமா?
இது எல்லாமே கடை வாரண்டி. நீங்கள் எது வந்து கடையில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நம்ம பிரிச்சு வேறு புதுசு ஒட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
மோஸ்ட்லி அதை.
எல்லாமே வாரண்டி இருக்குது உங்களுக்கு.
ஸோ அதே மாதிரி இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன். இப்போ சன்ஃபிலிம்னா கரெக்டாக ஒட்டுவீங்களா? நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பபுள் டாட்ஸ்லாம் நிறையா வருது.
நம்ம வந்து இருபது வருஷமாக இந்த ஃபீல்டு இருக்கோம் பிரதர். சரிங்களா?
Okay
நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மற்ற பு புதுசாக கடை இருந்தவங்களாம் நிறைய பண் பண்ணிட்டு வராங்க. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அதனால கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணி வராது. சப்போஸ் கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட அது நம்ம கையோட மாற்றி கொடுத்துருவோம்.
okay okay super.
சரிங்களா?
ஸோ அதே மாதிரி பம்பர் வச்சுருக்கீங்க, பம்பரை பற்றி சொல்லுங்கள்.
ம் பம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, எல்லா வண்டிக்கும் இதுதான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஓகே
நூறுரூவாலேருந்து இருக்குது ஸ்டார்டிங். வித் நேம் வந்துடும், ரவுண்ட் டைப் வந்துடும்.
ஓகே
ஏன்னா இதுக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட் டைப் இந்த டைப் பம்பர் வந்துருக்கு உங்களுக்கு.
ஓகே. இந்த ஃப்ளாட் டைப் மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா இது வித் பிளாக்லேயே இருக்குது, வித் குரோம்லேயே இருக்குது.
பட் ஆனால் இது வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு, வெளியே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஒரு டவுட்டாக இருக்கும்.
வந்து சேஃப்டி தானே உங்களுக்கு.
ஆமாம்
நம்ம பின்னாடி வெயிட் வச்சு கால் வச்சு ஏற போதில்ல, பின்னாடி வர பைக் வரும், அந்த ஆட்டோக்காரன் தட்டாமல் தோசை நம்ம தட்டாமல் இருக்கும்.
ஆமாம், தட்டாமல் இருக்கிறதுக்கு தான்.
இது வந்து ஃபுல் அலுமினியம் வருது உங்களுக்கு.
ஓகே
உங்களுக்கு வந்து எஃபெக்ட் இது குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
லைட் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓவர் வெயிட் பண்ணால் மைலேஜ் அடிப்படும், ப்ராப்ளம் நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஓகே
அதாவது சேஸ் நம்ம என்ன சப்போர்ட் வருமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெயிட் பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டாக வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு.
ஆமாம், இது ட்ரெண்டாக வந்துருக்கு. இதுவும் பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
Super super. இது வந்து எல்லா மாடலுக்கும் எல்லா வண்டிக்கும் கிடைக்குமா?
சரிங்களா? எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு சப்போர்ட் ஆகும் இது.
மோஸ்ட்லி இந்த மாதிரி பம்பர்லாம் எதுக்கு வரணும்? நான் பார்த்தது வந்து எப்படின்னா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் தான் நான் பார்த்துருக்கேன்.
ம்
இந்த தார் எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டைலிஷாக போடுவாங்க, ரவுண்ட் டைப் போடாமல்.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து எல்லா வண்டிக்கும் வர மாதிரி வந்திருக்கு.
இப்போ வந்து இது நம்ம நம்ம கடையில் ஃபஸ்ட் டைமாக இது நம்ம வீடியோ பண்ணுறோம். இது இது புதுசாக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்குது.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கும்,
சிம்பிள் லுக் இருக்கும், அதேமாதிரி சேஃப்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சேஃப்டி நல்லா இருக்கும்.
நம்ம லைட் வெயிட்டில் இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. கிளாம்ப் மட்டும் நம்ம ஹெவியான வெயிட் தான் இருக்கும், அது நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்.
மெயினே கிளாம்ப் தான்.
கிளாம்ப் தான், கிளாம்ப் வந்து ஹெவி குவாலிட்டியாக இதில் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இந்த ஃபுட் மேட் பற்றி சொல்லுங்கள்.
ஃபுட் மேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூடுல்ஸ் மேட் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூடுல்ஸ் மேட், ரெடிமேட் மேட் இது.
இது யூனிவர்ஸா எப்படி இது?
இது வந்து யூனிவர்சல் மேட் இது. இது வந்து ஃபைவ் பீஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாய் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் கஸ்டமருக்கு, சரிங்களா?
ஓ, ஆயிரத்தி நூறுரூவா தான். ஓகே ஓகே.
இது வந்து டுவெல் எம்எம்ல வந்துடும். அதே டுவெல் எம்எம்ல நம்மகிட்ட ரோல் மேட் இருக்குது. ரோல் மேட்னா இந்தமாரி ரோல் டைப்பில் இருக்குது.
ரோல் மேட்டாக இருக்குது.
வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் கட் பண்ணி போடுவோம்.
ஓகே ஓகே.
இதுவும் நம்மகிட்ட எல்லா கலரும் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் இருக்குது நம்மகிட்ட.
ஓ, இதுலேயே கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த டைப்பாக இருக்குது.
ஓ, சூப்பராக இருக்குது. ஓகே, இதெல்லாம் நம்ம என்ன ரேஞ்சிலேருந்து வருது?
இது ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது நூடுல்ஸ் மேட்டு.
இந்த இந்த எயிட்டீன் எம்எம்லாம்?
இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா அஞ்சில் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஆயிரத்தி அறநூறுவா. ஓகே, super.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் மேட் சொல்லுவாங்க இது.
லைஃப் லாங் மேட் பேர் புதுசாக இருக்கே.
இது பார்த்தீங்கன்னா வண்டிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வரும் உங்களுக்கு.
ஓ, அந்தந்த மாடலுக்கு.
யூனிவர்சலாக யூனிவர்சலாக வராது இது.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. லேட்டஸ்ட் வண்டி எல்லா வண்டியும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இது உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்சலாக வராது உங்களுக்கு.
வராது.
ஸ்பெசிஃபிக்காக வண்டிக்கு ஏற்ற போல வரும் உங்களுக்கு.
ஓகே,
இது வந்து ஒரு ஒரு வண்டிக்கும் ஒரு டைப்பில் வரும் உங்களுக்கு, சரிங்களா?
சூப்பர்.
லேட்டஸ்ட் வண்டி எல்லா வண்டியும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
சரி, இது வந்து ஃபைபர் மாதிரி இருக்கும், அதெல்லாம் உடையும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதா?
இது இது வந்து ஒடியெல்லாம் அது உங்களுக்கு ஸ்மூத்னஸ் அதிகமாக இருக்குது. ஃபைபர் இல்லை இது, ரப்பர் கலந்து ஃபைபர் மெட்டீரியல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இது வேறு மெட்டீரியல். ஆமாம். ஓகே,
ஸ்மூத்னஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பக்கெட் மேட் அது டஸ்ட்டு வெளியிலேயே போகாது. இன்சைடாக வந்து தட்டிட்டு உள்ளே போகிறது போடுறது உங்களுக்கு ஈஸி ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா?
அப்படியே எடுத்து கொட்டிட்டு வெளில இது பண்ணிக்கலாம். ஓகே, இதில் என்ன ரேஞ்சில் மட்டும் ஸ்டார்ட் ஆகுது?
இதுதான் ஸ்டார்டிங் நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாலேருந்து இருக்குது.
Okay, super.
சில கஸ்டமர் லோ பட்ஜெட்டில் கேட்பாங்க, four hundred five hundred ரேஞ்சில் கேட்பாங்க.
Rubber mat.
ஆமாம், அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்லேயே மேட் இருக்குது.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் வர மேட் உங்களுக்கு.
அவ்வளோதான் வரும் ரப்பர் மேட்டு.
ஆமாம், நார்மல் மேட் இது.
ஓகே, சூப்பர்.
இதுவும் நம்மகிட்ட அவைலபிள் எப்பவுமே, சரிங்களா? அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா செவன்டி மேட் பண்ணுறோம்.
Seventy mat.
இதெல்லாம் யூனிவர்சல்லாம் சான்ஸ் இல்லை, இது வண்டிக்கு ஏற்ற போல் வராது.
ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா மாடல் எல்லா காருக்கும் அவைலபிள் இருக்குது. எல்லா வண்டியும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது லேட்டஸ்ட் வண்டிக்கு.
ஓகே.
இதுலேயே நம்ம கிட்ட ஆட்டோ டெக்கும் இருக்குது, சரிங்களா?
ஆட்டோடெக்கும் இருக்குது.
ஆட்டோ டெக் நம்ம கிட்ட சீட் கவருமே இருக்குது, ப்ளஸ்ஸு செவன்டி மட்டும் இருக்குது.
ஓகே.
அது உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணால் ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சிருவாங்களா உங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் லைஃப் நம்ம எவ்வளோ நாள் வரும்?
இதெல்லாம் நம்ம பேசிக்கு குவாலிட்டின்னு ஒன்று இருக்குங்க. இது எல்லாமே நம்மகிட்ட மூணாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டிஸ் காட்டுவோம், அதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிட்டு நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணி. ஓகே. ஸோ மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. டிசைன் இது நிறைய நிறைய வேறு வேரியண்ட்லாம் நிறைய இருக்குது.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆமாம், வேரியன்ட் இருக்குது.
ஸோ இதை தவிர்த்து நம்ம கிட்ட வந்து சின்ன.
இதுலேயும் கலர்ஸ் வேணால் colours red and black stitching வரும், ரெட் அண்ட் சில்வர் ஸ்டிச்சிங் வரும்.
ஓகே. ஸோ நம்ம வண்டிக்கு கலருக்கு ஏற்ற மாதிரி சீட் கவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம் நம்ம.
அதுவும் சீட் கவர் மாரி நம்ம மேட்டை நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது நம்ம கிட்ட.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது.
இன்னும் நிறைய மேட் இருக்குது. மேட் உங்களுக்கு இதுலேயே செவன்ட்டி மேட் இருக்குது, ப்ளஸ் த்ரீ டி மேட் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு வந்து யூனிவர்சல் மேட் இருக்குது.
ஓகே.
நிறைய டைப்பில் இருக்குது மேட் உங்களுக்கு.
ஸோ எந்த மாதிரி மேட் வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே, இதை தவிர்த்து எல்லா அக்சசரிஸ் இருக்குன்னு நம்ம சொன்னோம்.
ம்
ஸோ இந்த கொடி கம்பெல்லாம் வச்சுருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மக்கிட்ட வந்து எல்லா வண்டிக்கும் கொடி கம்பம் வருது பிரதர், சரிங்களா?
ஓகே,
பெரிய வண்டிலையும் இருக்குது, சின்ன வண்டிக்கும் இருக்குது.
சின்ன வண்டியெலாம் இருக்குது.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து விஐபி கிளாம்ப் சொல்லுவாங்க. அது பார்க்கலாம். இப்போ இது இது வந்து நம்ம ஆயிரத்தி அறநூறுபாலேருந்து சார்ஜ் பண்ணுறோம், சரிங்களா?
ஓகே ஓகே. இது மட்டுமா இல்லை ஃபுல் செட் அந்த கம்போ கிளாம்ப் மட்டும்?
கிளாம்ப் மட்டும் ஆயிரத்தி அறநூறுவா வரும் உங்களுக்கு.
கிளியராக கேட்டுக்கோங்க.
லேபர் செப்பரேட்டாக வரும், சரிங்களா?
ஓகே
ஒரு வண்டிக்கு ஏற்ற போல் லேபர் வரும் உங்களுக்கு.
ஓகே.
போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட வந்து நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து போஸ்ட் இருக்குது. ஆமாம், இது வந்து வேல் போஸ்ட்டு.
நானூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குது.
இது வந்து நைன் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஓகே, சூப்பர்.
இது கம்மி பார்த்தீங்கன்னா நானூறுபாலேருந்து இருக்குது. அதுவும் ப்ராஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும் உங்களுக்கு ப்ராஸில்.
ஆயிரத்தி இரநூறு.
இதுலேயே உங்களுக்கு சாதா போஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது உங்களுக்கு.
எயிட் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. ஓகே ஓகே.
நம்மகிட்ட எல்லா டைப் போஸ்ட்டும் நம்மகிட்ட இருக்குது.
இதை தவிர்த்து நம்மகிட்ட எல்லா அக்சசரிஸும் இருக்கும் இல்லையா?
ம் ஆ எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன பொருளோட டோர் வைசர் இருக்குது, door guard, bumper guard, mobile holder, mobile charger, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா combo kit, chrome kit, lower garnish, A to Z எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
Okay okay okay. So எல்லாமே எல்லாமே சொல்லிகிட்டே போகலாம், எல்லாமே இருக்குது.
ஆ எல்லாமே இருக்குது.
ஸோ சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவில் காமிச்ச எல்லாமே சாம்பிள் மாதிரி தான் காமிச்சிருக்கோம். அது மாதிரி ஆஃபர் கார்டு தான் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான இந்த கேரியர், இந்த மேலே ஒரு கேரியர் எல்லாமே இருக்கும் இல்லையா?
ரூஃப் கேர் ஏபிஎஸ் இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவைஸ்.
எல்லாம் ஆமாம், எல்லாமே இருக்குது. நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா உங்கள் வண்டியை ஒரு ஃபுல் பேக்கேஜாக கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலுக்காக நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எல்லா குவா எல்லா ப்ராடக்ட்டுமே குவாலிட்டியாக இருக்கும், வித் வாரண்டியோடு இருக்குது. நிறைய ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியோட இருக்குது. ஸோ அதனால் இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோலேயே நம்பர் இருக்குது. உங்கள் வண்டி யாராவது புது வண்டி இருக்குது, இல்லை இப்போ தான் எடுத்திருக்கீங்க,
உங்களுக்கு எதனா டிசைன் ஏதாவது மாடல் சிஸ்டம் மாடல் வேணும் அப்படின்னா கூட எனக்கு மெசேஜ் பண்ணால் அது கூட ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு.
ஆமாம். ஸோ அது மாதிரி கொட்டேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிடலாம். ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் ப்ரைஸ் சொல்லியிருக்க மாட்டோம். அதுக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரைஸ் சொல்லிடுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஷாப் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஐட்டம், அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்கு. ஸோ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் சரவணா கார் அக்சசரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெஸ்ட் ஆஃபரோட நம்ம வீடியோ போடுவோம். Thanks bro.
Thank you sir.